வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஆறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அனைத்து மாநிலங்களுக்குமானது. வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மிக மெல்ல உள்ளே நகர்ந்து தற்பொழுது பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் மற்றும் ஒடிசாவின் வடக்கு பகுதி, மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் தான் நீடித்துக் கொண்டிருக்கு. அதே போல பாகிஸ்தானில் பஞ்சாப், காஷ்மீர் பகுதியை ஒட்டிய பகுதியில் பாகிஸ்தான் நிலப்பகுதிகளில் ஏற்பட்டிருக்க நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியும் இந்த தாழ்வு பகுதியும் இணைப்பு சுழற்சியால் வட இந்திய நிலப்பகுதிகளில் பிணைக்கப்பட்டு வட மாநிலங்கள் முழுவதுமே மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி காஷ்மீர், பஞ்சாப் வரைக்கும் உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேசம், சண்டிகர், குஜராத்திலிருந்து காஷ்மீர் வரைக்கும் கடலோர மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா, கோவாவும் கடலோர பகுதி எல்லாமே மழை. வடக்கு மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா மற்றும் உள் மகாராஷ்டிரா, நாக்பூர், தெலுங்கானாவின் வடக்கு ஓரம், ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு ஓரம், தெலுங்கானாவின் வடக்கு ஓரம் மற்றும் சத்தீஸ்கர், ஒடிசாவெல்லாம் மழை, நல்ல மழை, கனமழை. இந்த நிகழ்வு மிக மெல்ல வரக்கூடிய பத்தாம் தேதி வரைக்கும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதியை நோக்கி மிக மெல்ல நகரும். பத்தாம் தேதி தான் அது குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதிக்கு அடையும். பதினோராம் தேதி பாகிஸ்தானுக்குள்ள போகும். ஆக அதுக்கப்புறம் பாகிஸ்தான்ல நீடித்துக் கொண்டிருக்கும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும். ஆனால் இது பதினோராம் தேதி தான் மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு இடம் அப்படியே மேற்கு நோக்கி நகரும். தற்பொழுது மகாராஷ்டிரா, ஒடிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் இந்த பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கு. அதே போல காஷ்மீர், அதாவது பஞ்சாப், காஷ்மீர், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் பகுதியெல்லாம் மழை. அது அப்படியே இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது ராஜஸ்தான், குஜராத்துக்கும் மழைப்பொழிவு தொடங்கினோம் நாளைக்கு.
ராஜஸ்தான், குஜராத் மட்டுமல்ல, காஷ்மீர் தொடங்கி மகாராஷ்டிரா வரைக்கும், தெலுங்கானாவின் வடக்கு ஓரம் தொடங்கி கர்நாடகாவின் வடக்கு ஓரம் தொடங்கி ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா தொடங்கி வடக்கே காஷ்மீர் வரைக்கும் அனைத்து மாநிலங்களுக்கும் மழை, டெல்லி உட்பட. தலைநகர் டெல்லிக்கெல்லாம் நாளை கனமழை காத்திருக்கு திங்கட்கிழமை ஏழாம் தேதி. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், டெல்லி, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் போன்ற பகுதிகள், குறிப்பாக போபால் மற்றும் நாக்பூர் இடைப்பட்ட பகுதியை மையமாக வைத்து நாளை நகரும். அதாவது இந்த மழை இரு காற்று இணைவு என்பது நகரும். இதனால நாளைக்கு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவின் வடக்கு பகுதியிலிருந்து டெல்லி வரைக்கும் மழை. ஆக்ரா, கான்பூர், ஜோத்பூர், ஜெய்ப்பூர், இண்டோர், போபால் மற்றும் ராய்ப்பூர் உட்பட, அதாவது பீ பாட்னா, ராய்ப்பூர் மற்றும் ஒட்டுமொத்த வட மாநிலங்கள் எல்லாமே வரக்கூடிய ஏழு எட்டு தேதி மிக பலத்த மழை இருக்கு. இதில் டெல்லிக்கும் ஹைதராபாத்துக்கும் இடைப்பட்ட தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிராவின் நாக்பூர் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் அதீத மழைப்பொழிவு இருக்கு. குவாலியர்லாம், அலகாபாத்தெல்லாம் வரக்கூடிய எட்டாம் தேதி நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தெலுங்கானாவின் வடக்கு பகுதிக்கும் கனமழை பொழிவை கொடுக்க போகுது. தெலுங்கானாவின் வடக்கு பகுதி ஹைதராபாத்துக்கு பெருசா இருக்காது, ஆனால் அதற்கு வடக்கே. பிறகு அந்த நிகழ்வு நாக்பூர்லேயே மூன்று நாள் கொட்டி தீர்க்க போகுது. நாக்பூர் உள்ளிட்ட மகாராஷ்டிரா பகுதி, அதனை ஒட்டியுள்ள போபால் உள்ளிட்ட மத்திய பிரதேச பகுதியெல்லாம் எட்டு ஏழு எட்டு ஒன்பதெல்லாம் கொட்டி தீர்க்கும் மழையாக இருக்கும் இந்த நிகழ்வோட வழித்தடம். அதே போல பாகிஸ்தான்ல இருக்கிற அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா லாகூர் மற்றும் டெல்லிக்கும் இடைப்பட்ட பகுதியில் கொட்ட போகிறது. ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் இமாச்சல பிரதேசத்திற்கு வெள்ள பாதிப்பு தெரிகிறது. ஏற்கனவே இமாச்சல பிரதேசத்திற்கு ஒரு மேக வெடிப்பு மழை எனப்படக்கூடிய ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொட்டி இருக்கிறது. ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர்னா ஒரு மணி நேரத்திலோட முடிந்து விடலை, ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் கொட்டி அன்றைக்கு நாற்பது ஐம்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொட்டி இருக்கிறது இமாச்சல் பிரதேசத்தில். அதே போல் மழைப்பொழிவு மீண்டும் ஏழு எட்டு ஒன்பது தேதிக்குள்ள இருக்கு. ஏழு எட்டு ஒன்பது தேதிக்குள்ள மீண்டும் டெல்லிக்கும் இமாச்சல பிரதேசத்துக்கும் இடைப்பட்ட பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்துக்கும் இந்தியாவோட டெல்லிக்கும் இடைப்பட்ட பகுதியில் லாகூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் இருக்கு. அதாவது பஞ்சாப், அமிர்தசரஸ் மற்றும் சண்டிகர், இமாச்சல் பிரதேசம்லாம் அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில். அதே போல மகாராஷ்டிராவின் பெரும்பாலான பகுதிகள் உள்பகுதி, மற்றும் போபால் உள்ளிட்ட மத்திய பிரதேச பகுதி இதெல்லாம் நிறைய மழைப்பொழிவு. ராய்ப்பூர் உள்ளிட்ட உத்தரப்பிரதேச சாரி ராய்ப்பூர் உள்ளிட்ட சத்தீஸ்கர் பகுதி, சத்தீஸ்கர் மற்றும் நாக்பூரோட மகாராஷ்டிரா சுற்று வட்டார நாக்பூர் சுற்று வட்டார பகுதி, போபால் மத்திய பிரதேச பகுதி இதெல்லாமே நல்ல மழைப்பொழிவு தருகிறது. ஒன்பதாம் தேதி இந்த நிகழ்வு மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து அப்படியே மகாராஷ்டிராவின் பெரும்பாலான பகுதிகளுக்கு ஒன்பதாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்து குஜராத் பகுதியை நோக்கி நகரும். மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேசம் இதுதான் அதீத மழைப்பொழிவு தருகிறது ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதிகளில். இது பத்தாம் தேதி வாக்கில் எங்கே போகும்? பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு நகரும். அதாவது சூரத் தொடங்கி ஜம்மு காஷ்மீர் வரைக்கும், அதாவது டெல்லி உட்பட காஷ்மீர் எல்லையோர மாநிலங்கள் குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப் மற்றும் இமாச்சல் பிரதேச எல்லாம். ஆக வரக்கூடிய பத்தாம் தேதிக்குள் வட மாநிலங்களுக்கு பதினோராம் தேதி வரைக்கும் வட மாநிலங்களுக்கு அதீத மழைப்பொழிவு தெரிகிறது. இந்த பத்தாம் தேதிக்கு அப்புறம் இது செயலிழக்க செயலிழக்கத்தான் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு காற்று திசை மாறும், தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக பதினோராம் தேதி வரைக்கும் வட மாநிலங்களிலே கொட்டப்போகிறது மழை. இதில் குறிப்பாக ஏழு எட்டு நாளை திங் திங்கட்கிழமை ஏழு எட்டு ஒன்பது பத்து ஏழு எட்டு ஒன்பது பத்து திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் இந்த நான்கு நாட்களும் வட மாநிலங்களிலிருந்து மழை பாதிப்பு குறித்த முன்னெச்சரிக்கைகளும் அதற்கு பிறகு மழை பாதிப்பு குறித்த தகவல்களும் வர இருக்கிறது. முன்னெச்சரிக்கை தேவை. குறிப்பாக மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், பாகிஸ்தான் எல்லையோர அனைத்து மாநிலங்களுக்கும் இறுதியாக பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் சத்தீஸ்கர் பீகார் உட்பட எல்லா மாநிலங்களுக்குமே தெரியுதுங்க. ஆனால் அதிகமான மழை, நீடித்த நின்ற மழை இரண்டு மூன்று நாட்களுக்கு தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நாக்பூர், போபால் இடைப்பட்ட பகுதி. நாக்பூர் போபால்லேருந்து அப்படியே அதே போல் லாகூருக்கும் டெல்லிக்கும் இடைப்பட்ட அந்த பஞ்சாப் உள்ளிட்ட பகுதி, இந்திய இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதியெல்லாம் பஞ்சாப் மாநிலத்தில் அதீத மழைப்பொழிவு தெரிகிறது. இமாச்சல பிரதேசத்தில் அதீத மழைப்பொழிவு தெரிகிறது. உத்தரகாண்டுக்கும் தெரியுது. வட மாநிலங்கள் முழுவதும் வெளுக்க போகிறது மழை. அதற்கு பிறகுதான் கேரளா மற்றும் தமிழ்நாட்டிலே தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமடையும் பதினோராம் தேதியிலிருந்து. அதற்கு பிறகு பதினஞ்சு பதினாறுல நல்ல மழை, இருபதாம் தேதியிலிருந்து இன்னும் தீவிர மழை. வங்கக்கடலில் நிகழ்வு உருவாக போகுது. அதன் காரணமாக மீண்டும் தீவிர மழை பொழிவு. காற்று சுழற்சி வடகடலோர மாவ வடகடலோரத்தை ஒட்டி வங்கக்கடலுக்கு மேலே உருவாக அமையப் போகிறது. இதனால் இந்த மாத இறுதி இரண்டு வாரம் நல்ல மழை இருக்குது. ஆகஸ்டில் நிறைய மழை இருக்குது. தொடர்ந்து தென் மாநிலங்களுக்கு அதற்கு பிறகு மழைப்பொழிவு தீவிரமடையும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.